வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வெளியான அறிவிப்பின்படி எல்லாருமே ஒரே விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எல்லாம் போஸ்ட்போன் ஆக வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கு. போஸ்ட்போன் ஆக வாய்ப்பே இல்லை வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அவங்க வெளியிட்டிருக்க அறிவிப்பின்படி எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகாது, ஓகேங்களா? ஆனால் அதற்கு பிறகு தான் அந்த பத்து தினங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸை போஸ்ட்போன் பண்ணுங்க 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 நிறைய பேர் கோரிக்கை, பல தரப்பிட்டனவர்கள் கோரிக்கை. கோர்ட்டில் கேஸு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு. கேஸோடைய தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு TRB ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்ணி இப்படி பல தரப்பட்ட ப்ரெஷர்ஸ் எல்லாமே TRB போர்டுக்கு நாளுக்கு நாள் குவிஞ்சிட்டே இருக்குது. அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு நல்ல செய்தி விரைவில் வர இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் டைமு தேர்தல் டைமுன்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக இதுவரை நல்லது செய்யாத அரசு கூட இனி வரும் காலங்களில் ஆசிரியர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசாக மாறி வந்து கொண்டிருக்கிறதுங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிட்ருக்கோம். மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவோம் அப்படின்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டாரே, ஞாபகம் இல்லையா? ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிட்டே வருதுங்க. ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னொரு விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். TRB போர்டில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. ஸோ PGTRB எக்ஸாம்ஸ், இந்த PGTRB எக்ஸாம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக போஸ்ட்போன் பண்ண போகிறாங்க. போஸ்ட்போன் தேதிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப என்னைக்கு போஸ்ட்போன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நவம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியிலேருந்து டிசம்பர் இறுதிக்குள்ளார நடக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது முந்தைய தேர்வுகளை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். முந்தைய தேர்வு தேதிகளும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆ ஆண்டோடைய இல்லை அதுக்கு முந்தைய ஆண்டுகளுடைய வரலாற்றிலே எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ கொஞ்சம் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நவம்பர் மற்றும் டிசம்பர் ஜனவரி வரைக்குமே PGTRB தேர்வுகள் நடைபெற்றிருக்கு. ஒரு ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கூட ஒரு எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு எக்ஸாம் நடத்துவாங்க, அடுத்த மூணு எக்ஸாம் எந்த தேதியில் போஸ்ட்போன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே கருத்தில் கொண்டு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸோடைய வெயிட்டேஜும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் கருத்தில் கொண்டு நிச்சயமாக போஸ்ட்போன் பண்ணிப்பாங்க. ஸோ ஸ்டடீஸை விட்டுறாதீங்க, கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டடீஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB மக்களே கண்டினியூஸாக உங்களோட ஸ்டடீஸை கொடுத்துட்டே இருங்க. போஸ்ட்போன் ஆனாலும் சரி ஆகாமல் போனாலும் சரி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடக்குன்றதை நம்பி நீங்கள் உங்களுடைய ஸ்டடீஸை படிங்க. ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்குது, போஸ்ட்போன் ஆகுன்றதை கண்டிப்பாக நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி விரைவில் இன்று மாலைக்குள்ளார வரும் அப்படின்றத நம்பலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TRB யில் TET இல் பாஸ் பண்ணவங்களுடைய மதிப்பெண்களை குறைக்கலாம். ஸோ TET உடைய பாஸ் என்ற மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சதுனால மற்ற மாநிலங்களைப் போல் TET இல் பாஸ் என்ற விகிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் ரொம்ப கம்மி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ TET இல் பாஸ் என்ற விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக குறையும் அப்படின்றத எதிர்பார்க்க முடியும்.
ஸோ TET தேர்வில் பாஸ் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தைந்தாக மாற்றத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பி PGTRB TRB போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் நடக்குது. பிஜிடிஆர்பியுடைய வேகன்சிஸும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதற்குண்டான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வர இருக்குங்க. ஸோ TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நாங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.